ஹலோ காய்ஸ், நான் உங்கள் சூர்யா. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்த்தோம்னா ஒரு ஃபோர்டு ENDEAVOR தான் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஆல்ரெடி நம்ம ஒரு ஃபோர்டு ENDEAVOR இப்போ ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி போட்டிருந்தோம். ஒரு ரெண்டு நாள் இல்லை மூணு நாளைக்கு முன்னாடி போட்டிருந்தோம். லாஸ்ட்டாக போட்டிருந்த ஃபோர்டு ENDEAVOR வந்து சோல்ட் அவுட் ஆயிடுச்சு. அதுக்கப்புறமாவுமே வந்து எனக்கு நிறைய ஃபோன் கால்ஸ் வந்துச்சு, ஃபோர்டு ENDEAVOR இருந்தால் சொல்லுங்கள் அப்படின்ட்டு. ஸோ இன்றைக்கி உங்களுக்காக நம்ம ஒரு ஃபோர்டு ENDEAVOR தான் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஒரு பெஸ்ட்டான ஒரு ப்ரைஸ்க்கு இதை கோட் பண்ண போகிறோம். அது என்ன ப்ரைஸ், வண்டி டிரைவ் பண்ணுறதுக்கு எப்படி இருக்குது, எக்ஸ்டீரியர் இன்டீரியர் எப்படி இருக்குது, என்ன ப்ரைஸ் அப்படிங்கிறத மெயினாக நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் எல்லாரும் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இப்போ வாங்க இந்த வண்டி எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துக்கலாம். இப்போ அப்படியே நம்ம இந்த வண்டியோட எக்ஸ்டீரியர் அவுட்லுக் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டு இருக்கோம். பாருங்கள், வண்டியோட ஃப்ரண்ட் லுக் பொறுத்த வரைக்கும் நமக்கு இந்த மாதிரி தான் இருக்குது. ஸ்க்ராட்சு டென்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு எதுவுமே இல்லை, நல்லா நீட்டாக இருக்குது நமக்கு பாடி அவுட்லுக் பொறுத்த வரைக்கும். இப்போ அப்படியே சைடு லுக் காட்டுறேன் பாருங்கள். பாருங்கள், வண்டியோட சைடு லுக்குமே செம்ம நீட்டாக இருக்குது நமக்கு. எங்கேயுமே ஸ்க்ராட்சு டென்ட்டு ரஸ்ட் இல்லை. இந்த ஒரு இடத்துல மட்டும் லைட்டாக ஃபேட் ஆகிருக்கு வெயிலில் நின்று. அது ஒரு இடம் மட்டும்தான், வேறு எங்கேயும் அந்த மாதிரி இல்லை. அது மட்டும் ஒரு சின்ன டச்சப்போ பாலிஷோ பண்ணால் நமக்கு நல்லாயிருக்கும். டயர் எல்லாமே பார்த்தோன்னா நாலு வீலும் அலாய் வீல் தான். ஒரு எழுபதுலேருந்து எண்பது பர்சன்டேஜ் டயர் இருக்கும் நமக்கு. இப்போ பாருங்கள், அப்படியே வண்டியோட பேக் சைடு காட்டுறேன் பாருங்கள். பேக் சைடுமே ரொம்ப நீட்டாக தான் இருக்கும் நமக்கு. உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன், இந்த இடத்துல மட்டும் ஒரு டென்ட் இருக்குது, வேறு எங்கேயும் டென்ட்டு கிடையாது நமக்கு. வண்டியிலே ஓவராலாக அந்த ஒரு இடத்துல தான் டென்ட் இருக்குது. பாருங்கள், பாடி அவுட்லுக் எப்படி இருக்குது அப்படிங்கிறத. வண்டியோட லெஃப்ட் சைடு லுக்கு இந்த மாதிரி தான் இருக்குது. டயர் எல்லாமே நல்லா இருக்குது. ஸோ இப்போதைக்கு மாற்றணும் அப்படிங்கிற கண்டிஷனில் கிடையாது. ஒரு எழுபதுலேருந்து எண்பது பர்சன்டேஜ் இருக்குது. தாராளமாக இந்த பெரிய டயர் வந்து கிலோமீட்டர் வந்து நமக்கு நிறையாவே ஓடும். இப்போ அடுத்ததாக அப்படியே இந்த வண்டியோட இன்டீரியர் எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் உங்கள்கிட்ட காட்டுறேன். எக்ஸ்டீரியர் மாதிரியே இன்டீரியரும் நல்லா நீட்டாக இருக்குது. சீட் கவர் எல்லாமே நல்லா இருக்குது. வண்டியோட டேஷ்போர்டு பாருங்கள், இந்த மாதிரி தான் இருக்குது. இது வந்து ஒரு ஆட்டோமேட்டிக் ஃபோர் வீல் டிரைவ் வண்டி. பாருங்கள், டேஷ்போர்டு, ஸ்டேரிங்கு எல்லாமே, ஸ்டேரிங் கவர்லேருந்து எல்லாமே நல்லா நீட்டாக இருக்குது நமக்கு. நாலு விண்டோஸும் பவர் விண்டோஸ் வந்துடும், பவர் ஸ்டேரிங் வந்துடும், ஏசி வந்துடும், எல்லா ஆப்ஷனுமே வர்ற ஒரு ஏர் பேக்லேருந்து எல்லாமே வரக்கூடிய ஒரு டாப் மாடல். மெயினாக அந்த வண்டியில் நமக்கு மோட்டரைஸ்டு சீட் வந்துடும். அதுவுமே வந்து உங்களுக்கு ஃபீல் ஆகும்னு நினைக்கிறேன். எல்லாமே ஒர்க்கிங் கண்டிஷனில் இருக்குது. நம்ம போன வாட்டி கொடுத்த வண்டியில் மோட்டரைஸ்டு சீட் எதுவுமே கிடையாது, மேனுவல் தான். பட் இதில் வந்து மோட்டரைஸ்டு சீட் வந்துடுது, ஃபோர் வீல் டிரைவ் வந்துடுது. பாருங்கள், பேக் சீட்டும் நல்லாயிருக்கு. ரியர் ஏசி வந்துடும். அதுக்கான கண்ட்ரோல்ஸ் நமக்கு இந்த இடத்துல வருது. தேர்ட் ரோவும் நல்லா நீட்டாக இருக்கும் பாருங்கள். ஒரு ரெண்டு பேர் கம்ஃபர்டபுளாக உட்காந்துக்கலாம். தேர்ட் ரோவுக்குமே நமக்கு தனியாக, அதாவது மூணாவது ரோவுக்குன்னே தனியாக வந்து நமக்கு ஏசி வெண்ட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ பின்னாடி உட்காரவங்களுக்குமே ஒரு நல்ல கம்ஃபர்டபுளான ஒரு ட்ராவலை கொடுக்குற ஃபீல் இருக்கும். ஓவரால் இன்டீரியர் பொறுத்த வரைக்கும் நல்லா நீட்டாகவே இருக்குங்க. இப்போ அப்படியே நம்ம இந்த ஃபோர் வீல் டிரைவ் ஃபோர்டு எண்டோவரை ஓட்டி பார்க்கலாம், வண்டி எப்படி இருக்குது அப்படிங்கிறத. இப்போ வண்டி ஸ்டார்ட்டில் தான் இருக்குது. அப்படியே ஏசி ஆன் பண்ணிக்கலாம். ஏசி ஆன் ஆயிடுச்சு. நமக்கு ஏசி போட்ட உடனே நமக்கு அப்படியே ஃபேஸில் அந்த கூலிங் நமக்கு ஃபீல் ஆகுது. இப்போ பார்க்கிங் மோடில் இருக்குது. அப்படியே டிரைவ் மோடுக்கு மாற்றிட்டு நமக்கு இது வந்து மேனுவலாகவுமே நம்ம கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். இதை வந்து ஒன் டூ த்ரீ அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டேஜஸ் இருக்குது இதில். ஸோ வந்து மேனுவலாகவுமே நம்ம இதில் கியர் வந்து சேஞ்ச் பண்ணிக்கலாம். இப்போ டிரைவ் மோடில் போட்டாச்சு. ஹேண்ட் பிரேக் பாருங்கள், ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு ஹேண்ட் பிரேக்கு. இப்போ அப்படியே எடுத்துகிட்டு நம்ம வண்டியை டிரைவ் பண்ண ஆரம்பிக்கலாம். வண்டி ஏசி கூலிங் வந்து நல்லா இருக்குது. போட்ட உடனே நமக்கு அந்த கூலிங் வந்து ஃபீல் ஆகுது. வண்டி இன்ஜினுமே வந்து நமக்கு அவ்வளோ சூப்பராக இருக்குது. ஒரு பெரிய வண்டி ஓட்டுறோம் அப்படிங்கிற ஒரு ஃபீலே இல்லை. ரொம்ப ஸ்மூத்தாக இருக்குது நமக்கு இன்ஜினு. மெயினாக வந்து இதோட ஹைட்டு தான் சொல்லணும். சூப்பராக இருக்குது நமக்கு டிரைவ் பண்ணுறதுக்கு. நாலு சஸ்பென்சரும் பாருங்கள் எப்படி இருக்குன்னு, எவ்வளோ ஸ்மூத்தாக இருக்குது பாருங்கள், எவ்வளோ ஒரு பள்ளமான ரோடுன்னு பாருங்கள். இப்போ வந்து ஃபோர் வீல் டிரைவ் எப்படி ஒர்க் ஆகுது அப்படிங்கிறத நான் உங்கள்கிட்ட காட்ட போகிறேன். பாருங்கள் எப்படி ஒரு ஸ்லோப் அப்படிங்கிறத. இந்த ஸ்லோப்பில் இப்போ எப்படி ஏற்றுறேன்னு பாருங்கள். ரொம்ப அசால்ட்டாக ஏறுது. நான் அதிகமாக ஆக்சிலேட்டரே கொடுக்கல, ரொம்ப அசால்ட்டாக ஏறி வருது. அந்த அளவுக்கு ஃபோர் வீல் டிரைவ் நமக்கு வேறு லெவலில் இருக்குது. இந்த வண்டியோட ப்ளஸ் பாயிண்டே அதுதான் அப்படின்னு சொல்லணும். இப்போ அடுத்ததான் அந்த வண்டியோட பிக்கப் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். நான் அப்படியே புஷ் பண்ணுறேன் பாருங்கள். பிக்கப் பொறுத்த வரைக்கும் நமக்கு சூப்பராக இருக்குது. நம்ம அப்படியே வந்து காலை வச்சு மிதித்த உடனே நமக்கு வந்து அந்த ரெஸ்பான்ஸ் வந்து நல்லா ஸ்பீடாக தெரியுது. ஸோ பிக்கப்புமே சூப்பராக இருக்குது, சஸ்பென்சருமே சூப்பராக இருக்குது. வண்டி வந்து கியர் சேஞ்ச் ஆகிறதே நமக்கு பெருசாக ஃபீல் ஆகலை. பட் எல்லா கியருமே ப்ராப்பராக சேஞ்ச் ஆகுது. கியர் பாக்ஸ் பொறுத்த வரைக்கும் பர்ஃபெக்டாக இருக்குது. பட் அந்த மாறுறது வந்து அப்படி வந்து ஒரு ஸ்மூத்தாக நமக்கு மாறுது. ஸோ நல்லாவே இருக்குது. ஸ்டேரிங் பொறுத்த வரைக்குமே நல்லா சாஃப்டாக தாங்க இருக்குது. எந்த ஒரு மேஜர் கம்ப்ளைண்ட்டுமே இல்லை இந்த வண்டியில். இப்போ பாருங்கள், நான் அப்படியே இந்த லாரி ஓவர்டேக் எடுக்கிறேன் பாருங்கள். ஒரு எஃபோர்ட்லெஸ்ஸாக நமக்கு வந்து ஓவர்டேக் பண்ண முடியுது. ஸோ ஒரு பவர்ஃபுல்லான ஒரு இன்ஜின் நமக்கு. ஒரு மேஜராக எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டும் இல்லை. ஒரு பர்ஃபெக்டான ஒரு எஸ்யூவி. ஸோ நீங்கள் தாராளமாக இந்த வண்டியை வாங்கலாம். இப்போ நம்ம வீடியோவோட ஃபைனல் பார்ட்டுக்கு வந்துட்டோம். இப்போ இந்த வண்டியோட டீட்டெயில் பற்றி தெரிஞ்சுக்கலாம். ஃபஸ்ட்டு இந்த வண்டியோட மாடல் அப்படின்னு பார்த்தோம்னா ஃபோர்டு எண்டோவர் ஒரு ஃபோர் வீல் டிரைவ் வண்டி. நம்ம ஆல்ரெடி போட்டிருந்த வண்டி ஒரு டூ வீல் டிரைவ். இது வந்து ஒரு ஃபோர் வீல் டிரைவ் இருக்கிறதுலே டாப் மாடல் வண்டி, ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல்.
அது வந்து பதினொன்று போட்டிருந்தோம். பட் இது வந்து ரெண்டாயிரத்தி பதிமூணு ஒரு பக்கா கண்டிஷனில் இருக்குது. ஃபோர் வீல் டிரைவ், மூணு ஓனர். பட் மூணு ஓனராக இருந்தாலும் ஒரு லட்சத்தி ஏழாயிரம் கிலோமீட்டர் மட்டும்தான் ஓடி இருக்குது. ஸோ வண்டி இன்ஜினு, கியர் பாக்ஸு எல்லாமே பக்காவாக இருக்குது. எல்லாமே ப்ராப்பர் ஒர்க்கிங் கண்டிஷனில் இருக்குது. ஒரு தரமான ஒரு கண்டிஷனில் இருக்குது. ரெண்டாயிரத்தி பதிமூணு ஃபோர்டு ENDEAVOR. இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் அப்படின்னு பார்த்தோம்னா வெறும் நாலு லட்சத்தி தொண்ணூற்றி எட்டாயிரம் ரூபா மட்டும்தான் கேட்குறோம். இதுவுமே ஃபிக்ஸட் ப்ரைஸ் தான் கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. நேரில் வாங்க, முடிஞ்ச அளவுக்கு நெகோஷியபிள் பண்ணி கொடுத்துடலாம். ஒரு இந்த பட்ஜெட்டில் ஒரு அஞ்சு லட்ச ரூபாக்குள்ளே ஒரு பெரிய வண்டி பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு கண்டிப்பாக இது வந்து ஒரு பெஸ்ட்டான ஆப்ஷன் தான். ஏன்னா இன்றைக்கி ஒரு மார்க்கெட்டில் பார்த்தோன்னா ஒரு பஜிரோவோ இல்லை ஒரு ஃபார்ச்சுனரோ ஒரு ஃபோர் வீல் டிரைவில் எடுக்கணும் அப்படின்னா குறைஞ்சது எட்டுலேருந்து பத்து லட்ச ரூபா இருந்தால் தான் எடுக்க முடியும். ஸோ இது வந்து ஒரு பெஸ்ட்டான ப்ரைஸ் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஒரு ஃபோர் வீல் டிரைவ் வண்டி பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு கண்டிப்பாக இது யூஸ் ஆகும். ஸோ வண்டி தேவை அப்படின்னா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை எல்லாரும் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பை.